இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
பறிக்கப்பட்ட துரைமுருகனுடைய அமைச்சர் பதவி திமுக இரண்டாக உடைகிறதா? தமிழக அரசியல் களத்தில் புதிய பிரளயம். இந்த செய்தியை நம்ம மூன்றா பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். முதல்ல தமிழக அரசியல் களத்தில் புதிய பிரளயம். திமுக ஆட்சி கட்டில இருக்கிற வரைக்கும் எந்த விதமான பிரளயமும் வராது. ஒருவேளை ஆட்சி விட்டு இறங்கிடுச்சுனாவோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தோத்து விட்டாவோ நிச்சயமாக ஒரு புதிய பிரளயமே வர செய்யும். ஏன்னா திமுக ஆட்சி கட்டில் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதனுடைய அமைச்சரவையில் நீ தான் இந்த துறைக்கான அமைச்சர் அப்படின்னு பதவி ஏற்கின்ற பொழுது யாரை நியமிக்கின்றார்களோ அவங்க தான் ஐந்து ஆண்டு காலம் அமைச்சரவையில் இருப்பாங்க. அடிக்கடி ஜெயலலிதா மாதிரி அமைச்சரவையை மாற்றி அமைக்க மாட்டாங்க. யாரை நியமிக்கிறாங்களோ அவங்களே அந்த துறை அமைச்சராக இருப்பாங்க. குற்றச்சாட்டுகள் வரத்தான் செய்யும், கோர்ட்டில் தீர்ப்புகள் வரத்தான் செய்யும். இருந்தாலும் அந்த துறைக்கு அவரே வந்து அமைச்சராக தொடருவார். இதுதான் திமுக ஆட்சியில் நாம் பார்த்திருப்பது. ஆனால் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற பிறகு எட்டு முறை அமைச்சரவையானது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தினால் பல பேருடைய பதவி தீர்ப்புகளால் பறிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, குற்றச்சாட்டின் அடிப்படையில் பதவிகள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. சில பேருடைய பதவிகள் பறிக்கப்பட்டிருக்கிறது, இலாக்காக்கள் மாற்றப்பட்டிருக்கிறது, புதியவர்கள் பதவியேற்றிருக்கின்றார்கள். அதனால பல பேருடைய இலாக்காக்கள் பறிக்கப்பட்டு புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி திமுக ஆட்சியில் எப்போதும் நிகழாத மாதிரி இப்போது ஸ்டாலின் ஐயா ஆட்சியில் எட்டு முறை அமைச்சரவையானது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தோத்துடுச்சுன்னு வச்சுங்களேன், முதல்வர் ஐயாவுடைய தலையானது நல்லாவே உருளும். ஏயா கோடி கோடியாக செலவு பண்ணமையா ஸ்டாலின் ஐயா, ஆனால் நீங்கள் அமைச்சரவையை மாற்றிக்கிட்டே இருந்தீங்க பாருங்க, அதில் தான் தொண்டரும் மக்களும் குழம்பி போயிட்டாங்க. யார் பேச்சை கேட்டு செயல்படுறது முதல் விஷயம். மக்கள் யார்கிட்ட வந்து குறைய தெரிவிப்பது? இந்த அமைச்சர்கிட்ட சொன்ன இந்த வேலையை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அவரு அந்த துறைக்கு அமைச்சராக இல்லை, திடீர்னு மாற்றி போட்டாங்க. இப்போ யார்கிட்ட தான் நான் போய் முறையிடுறது அப்படின்னு மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பிட்டாங்க. அதனால தான் திமுக தோத்து போச்சு. ஏம்பா ஸ்டாலின் ஐயா, உனக்கு இருக்கின்ற அரசியல் அனுபவமும் அமைச்சரவையில் செயல்படுகின்ற திறனும் எங்களுக்கெல்லாம் இல்லவே இல்லையா? அமைச்சரவையை மாற்றிக்கிட்டே இருந்திய சூப்பர் ஸ்டார் மாதிரி, இல்லை ஜெயலலிதா மாதிரி, இல்லை புரட்சி தலைவர் மாதிரி, ஆனால் அவங்க மாதிரி தொடர்ச்சியாக கட்சியை வெற்றி பெற வச்சியா?
மொத்தத்தையும் கோட்டை விட்டுட்டேயா. நான் என் பகுதியில் அமைச்சராக இருந்தா சென்ற முறை வெற்றி பெற்ற தொகுதியை அப்படியே மொத்தமாக வெற்றி பெற்றிருப்பனே. அமைச்சரவையை மாற்றிக்கிட்டே இருந்தியே நீ தான். இல்லை அமைச்சரவையை மாற்றினியே என்ன சாதிச்ச? எங்களை பழி வாங்கினதை தவிர வேற என்னப்பா நீ செஞ்ச அப்படின்னு நிச்சயமாக நம்ம முதல்வர் ஐயாக்கு எதிராக ஒரு பிரளயமே கிளம்பும். ஏன்னா இப்போ ஆட்சியில் இருக்கின்ற போது எல்லா அமைச்சர்களும் வெளிப்படையாக கருத்தை தெரிவிக்கிறாங்க. இரண்டாவது, உட்கட்சி பூசலானது உச்சமாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற தருணத்தில் ஆட்சி போச்சுன்னா அமைச்சரவையினுடைய மாற்றமானது எவ்வளோ பெரிய பிரளயத்தை உருவாக்கும். அது மட்டும் இல்லை, திமுக வரலாற்றில் இல்லாத இன்னொன்னும் நடந்திருக்கிறது. என்னன்னு பார்க்கும்போது அத்தி பூத்தார் போல நம்ம கலைஞரைய ஆட்சியில் சில சமயங்களில் அமைச்சரவை மாற்றம் ஏற்படும். ஏன்னா சில பேர் இறந்து விடுவார்கள், இல்லைன்னா அவங்களுக்கு இன்னும் கூட கூடுதலான துறையை தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு துறைகளை மாற்றி அமைச்சிருப்பாங்க. அப்படி துறைகளை மாற்றி அமைப்பதாக இருந்தாலும் சரி, அமைச்சரவை மாற்றமாக இருந்தாலும் சரி, சீனியர்கள் மீது கை வைக்கவே மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சரி சீனியர்கள் அதை கையாண்டு விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜூனியர் மினிஸ்டர்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா கை வைப்பாங்க, துறைகளை மாற்றுவாங்க. ஜூனியர்களுடைய பதவியை பிடுங்குவதன் மூலமாக, மாற்றி அமைப்பதன் மூலமாக சீனியர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவார் கலைஞர். அது மட்டும் இல்லை, மாற்று கட்சியிலிருந்து வந்தவங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்துருந்தா அந்த அமைச்சர் பதவியினுடைய இலாக்காக்களை மட்டும்தான் மாற்றுவார் கலைஞர். ஒருவேளை அதிமுகவிலிருந்து யாராவது வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருந்தா அதுலேருந்து ஒரு துறையை பிரித்து திமுகவில் பரம்பரை பரம்பரையாக ஆண்டாண்டு காலமாக சட்டமன்ற உறுப்பினராக ஜெயித்து வந்து மக்களுக்கு தொண்டாற்றிக்கிட்டு இருக்கான் பார், கட்சி வளர்க்குறான் பார், அவனுக்கு அந்த பதவியை கொடுப்பாங்க. நீண்ட நாளாக திமுகவிலே இருக்கிற மீது கை வைக்க மாட்டார். தொடர்ச்சியாக வெற்றி பெறக்கூடிய மூத்த அமைச்சர்கள் மீது கை வைக்க மாட்டார். புதுசாக வந்தவங்க, அப்படி இல்லைன்னா இளைய அமைச்சர்கள் மீது தான் கை வைப்பார் கலைஞர். ஆனால் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு? சீனியரோ ஜூனியரோ, அதிமுகவில் வந்தையோ இல்லை மதிமுகலேருந்து வந்தையோ எனக்கு தெரியாது, பிரச்சனையா உன்னுடைய அமைச்சர் பதவியும் காலி, ரெண்டாவது துறையும் மாற்றிடுவேன். நீ கட்சிக்காக எழுபத்தைந்து ஆண்டு காலம் உழைச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுலிருந்து சட்டமன்ற உறுப்பினராகவே இருந்தாலும் பரவாயில்ல, எத்தனையோ சோதனைகள் வருகின்ற போதெல்லாம் கலைஞருடன் இருந்து போராட்டம் செய்து சிறைக்கு போயிட்டு வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் சர்ச்சை என வந்துவிட்டால் உன்னுடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்னு சொல்றது ஜெயலலிதாவுடைய ஸ்டைலில் இன்னைக்கு துரைமுருகனுடைய பதவியை பிடுங்கியிருக்கிறாரு. இதெல்லாம் சீனியர்களுக்கு ஏற்றுக்கொள்ளுகிற மாதிரி இல்லை, பெரிய அதிருப்தி தான் இருக்கிறது. ஸ்டாலின் ஐயா அவர்கள் துரைமுருகனுடைய பதவியை பிடுங்கி இருப்பது பல சீனியர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
நம்ம துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா காலத்திலிருந்தே அரசியல் செய்யக்கூடியவர். கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நம்ம புரட்சி தலைவராக இருந்த எம்ஜிஆரே வந்து பார்த்தீங்கன்னா புறம் ஒதுக்குனவர். சட்டமன்றத்தில் எம்ஜிஆரே எதிர்த்து கேள்வி கேட்டவர். அன்றைக்கெல்லாம் ஸ்டாலின் ஐயா அவர்கள் இளைஞர் அணியில் இருந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் துரைமுருகன் மாதிரி அரசியல் கட்டில் இருந்து அதுலேயும் வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகளை வாங்கி திமுகவுக்கு தொடர்ந்து வெற்றி வாய்ப்பை பெற்று தந்திருக்க முடியுமா? ஸோ இப்படி கட்சிக்காக பத்து முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆனவருடைய பதவியை பிடுங்கியிருக்கிறாரு, அவரை டீக்ரேட் பண்ணியிருக்கிறாரு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்தில் புதியது. தோத்துட்டா இவையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரளயமாக உருவெடுக்கும். இது ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரியாது. யாரோ ஒருத்தனுடைய வழிகாட்டுதலின் படி தான் வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகனுடைய பதவியானது பறிக்கப்பட்டு நம்முடைய சட்டத்துறை அமைச்சராக இருந்த ரகுபதி கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. இது வெளியிலிருந்து பார்க்கின்ற போது எந்தவித புகைச்சலும் இல்லாத மாதிரி தெரியும். ஆனா திமுகவுக்குள்ள ஒரு விரிசலை உண்டாக்கி இருக்குது அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. சரி, இந்த பிரச்சனையும் இந்த விரிசலும் அப்படியே திமுகவை ரெண்டாக உடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஆரம்பத்திலே வந்து கோடிட்டு காட்டினேன். ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் இவையெல்லாம் கட்சியை ரெண்டா உடைக்காது. ஒருவேளை ஆட்சி கட்டில விட்டு இறங்கிட்டாங்கன்னா நிச்சயமாக இந்த அதிருப்திகள் அத்தனையும் ஒன்று சேர்ந்து கட்சியை ரெண்டா உடைக்கும். நம்ம துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் திமுக இடத்துல எப்படி எப்படியோ கெஞ்சி பார்த்துட்டார். முதலாவதாக நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்கின்ற தருணத்தில் நான் கலைஞருடன் பணியாற்றினேன். அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அரசியலை கற்றுக் கொடுத்தாரு. கலைஞர் தலைவராகின்ற பொழுது அவர் பின்னாடி நின்றேன், அவருக்காக பணியாற்றினேன். அந்த தருணத்தில் தம்பி வா, தலைமையேற்க வா என்று அண்ணா சொன்னார். அதே மாதிரி நான் பார்த்து வளர்ந்தவர், நான் தூக்கி வளர்த்தவர் இன்னைக்கு தலைவராக போகின்றார். அவரை தம்பி வா, தலைமையேற்க வா அப்படின்னு நான் சொல்கிறேன். எனக்கு என்ன தேவை என்பதை பற்றி திராவிட முன்னேற்ற கழகம் அறிந்து கொண்டிருக்கிறது. தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எங்கே கொண்டு போய் வைக்கணுமோ அங்கே சேர்ப்பாரு. நான் கட்சிக்காகவும் கொள்கைக்காகவும் கலைஞர் குடும்பத்துக்காகவும் எல்லா தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கின்றேன். நான் தியாகம் செய்ய தயாராக இருப்பதனால எனக்கு என்ன வேணுமோ அதை ஸ்டாலின் ஐயா செய்வார் அப்படின்னு ஸ்டாலின் ஐயா அவர்கள் கலைஞருக்கு பிறகு கட்சி தலைவராக பொறுப்பேற்கின்ற போது சொல்லி தான் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தலைவர் பதவியே கொடுத்தாரு. ஆனால் பல தருணங்களில் இதை சொல்லி சொல்லி காட்டியிருக்கிறாரு. ஆனால் எந்த இடத்திலும் சரி நம்முடைய துரைமுருகன் அவர்கள் விரும்பினது கிடைக்கவே இல்லை. அப்படி என்ன விரும்பினாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது அதை பல தருணத்தில் பத்திரிகையாளர்கள் முன்பாகவும் சரி, பல ஆலோசனை கூட்டத்திலும் சரி, பொது மேடைகளிலும் சரி துரைமுருகன் அவர்கள் போட்டு உடைச்சிருக்கிறார். என்னவா, துணை முதலமைச்சர் பதவி கேட்டார்.
ஏன்னா நீண்ட காலமாக கட்சிக்காக இருக்கிறாரு, பேராசிரியருக்கு அப்புறம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறாரு, திமுகவிலே மூத்த உறுப்பினர் இவர் தான். இவருடைய பெயரை வச்சு தான் கட்சியை இழங்க போகுது. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் பழியை ஏற்றுக்கொள்ள போகிறவர் துரைமுருகன் தான். அதனால் நான் ஏன் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்லாம் வந்து பத்திரிகையாளர் முன்பாக நம்முடைய துரைமுருகன் அவர்கள் கேட்டு பார்த்தார். ஏம்பா துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா நான் என்ன வேணானா சொல்ல போகிறேன், அது என்ன கசக்குவா போகுது, எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக பேசியும் பார்த்தாரு. பல மேடைகளில் தொண்டர்கள் மத்தியில் தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் சொல்லியும் பார்த்தாரு. யாராவது போய் நம்ம முதலமைச்சர் ஐயா கிட்ட துரைமுருகனும் துணை முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லுவாங்கன்ட்டு எவ்வளவோ முட்டி பார்த்தாரு, மோதி பார்த்தாரு. ஆனால் கடைசியில் துரைமுருகன் அவர்களை சமாதானப்படுத்தி விட்டு துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஆக்கினாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணி பதவி கொடுக்கின்ற போதும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஏன்? தனக்கு துணை முதலமைச்சர் பதவி கண்டிப்பாக கிடைக்கணும். சட்டமன்ற உறுப்பினராக அதை பற்றியும் துரைமுருகன் கவலைப்படவே இல்லை. பிறகு அமைச்சராக நாங்க கவலைப்படவே இல்லை. துணை முதலமைச்சர் என்று வருகின்ற போது ஏன் ஒரு கட்சிக்கு ரெண்டு துணை முதலமைச்சர் இருக்கக்கூடாதா? பல மாநிலங்களில் ரெண்டு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு துரைமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா நாசுக்கா சொல்லி பார்த்தாரு. ஆனால் வேலைக்காகல. அந்த காயமானது அவர் உள்ளத்திலேயே இருந்தது. இதெல்லாம் நிச்சயமாக திமுகவில் ஒரு பிளவை உருவாக்கும். ஆனால் கண்ணுக்கு தெரியாது. ரிசல்ட் வருகின்ற போது வேலூர் மாவட்டம் முழுவதும் நம்ம துரைமுருகனை டீக்ரேட் பண்ணது வெளிப்படும். ஏன் வன்னியர் பெல்ட்டில் எல்லா இடத்திலும் வந்து துரைமுருகனை டீக்ரேட் பண்ணது கண்டிப்பாக எதிரொலிக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. திமுகவில் பெரிய அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க, பொதுச்செயலாளர் பதவி கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற ஒரே எண்ணத்தினால தான் வன்னியர்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டுருந்தாங்க. ஏன்னா அரசியல் களத்தில் எல்லாரும் தான் கொள்ளடிக்கிறான், எல்லாரும் தான் திருடுறான். ஏன் துரைமுருகன் மட்டும் கொள்ளடிச்சா ஒத்துக்காதா? அதனால் நம்ம சாதிக்கார எங்கேயோ இருந்து கொள்ளடிச்சிட்டு போட்டோம் அப்படின்றதுக்காக தான் ஓட்டே போடுறாங்க. சசிகலா அடிக்காத கொள்ளையும் அல்ல, டிடிவி தினகரன்ல இருந்து திவாகரன்ல இருந்து இளவரசியில் இருந்து அதிமுகவில் கொள்ளடிச்சது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் முக்குலத்தோர் சமூகமானது எப்படியோ ஒன்று நம்ம ஆளுங்க இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிமுக ஓட்டு போட்டாங்க. அப்படி தான் துரைமுருகனை ஒரு ஐக்கானா வச்சு வன்னியர்கள் ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு சட்டத்துறை அமைச்சராக இருந்த ரகுபதி கிட்ட போயிட்டு என்ன கொடுத்துருக்கீங்க? கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறையை கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க. துரைமுருகன் என்ன அப்படி சரியா செயல்படலை? இல்லை பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்து சிறப்பாக செயல்படவில்லையா? இல்லை எந்த அமைச்சர் மீது ஊழல் புகார் இல்லை? இப்போ நம்முடைய ரகுபதி அமைச்சர் மீது ஊழல் புகார் இல்லையா? அவருடைய வழக்கானது மேல்முறையீட்டில் இல்லையா? எதற்காக துரைமுருகன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பதவியை பிடுங்கி நம்ம ரகுபதி கிட்ட கொடுத்தீங்க? ரகுபதி அவர்கள் வகித்த அந்த சட்டத்துறையை கூட்டுன்னு வந்து நம்ம துரைமுருகன் கிட்ட கொடுத்துருக்கீங்களே, எதற்காக கொடுத்துருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் சட்டத்துறை அமைச்சராக இருந்தார், சட்டம் படிச்சிருக்கின்றார். ரகுபதியை விட துரைமுருகன் அவர்கள் சிறப்பாக செயல்படுவார் அப்படின்றதுக்காக இன்னைக்கு சட்டத்துறை அமைச்சர் ஆக்கியிருக்கீங்களா நம்ம துரைமுருகனை? அதாவது சீனியர்கள் மீது கை வைக்கின்ற போது யோசிக்கணும். ஆனால் முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கவே இல்லை. நிச்சயமாக துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் மனசுலேயே வச்சுக்கிட்டு இதெல்லாம் சோலி முடிச்சிருவாரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. ஸ்டாலினை விட அரசியலை ரொம்பவே கரைத்து குடித்தவர் நம்ம துரைமுருகன். அது எப்படி எதிரொலிக்க போகுதுன்னு பாருங்க. கடைசியில் திமுக தோக்கட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்சி ரெண்டா உடையதா இல்லையா பாருங்க அப்படின்னு வெளிப்படையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. சரி, இப்போ எதற்காக துரைமுருகன் கிட்ட இருக்கக்கூடிய பதவியை பிடுங்கினாங்க? ஏன்னா ஒரு நியாயமான காரணம் இருக்கணும் இல்லையா? அந்த காரணத்தை ஆராயாம சீனியரு, கட்சிக்காக உழைச்சவர், பெரும் சமூகத்தினுடைய அடையாளம், அவர்கிட்ட இருக்கக்கூடிய பெரும் பதவியை பிடுங்கி போய் ரகுபதி கிட்ட கொடுத்துட்டீங்களே அப்படின்னு கேட்கக்கூடாது இல்லையா? துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் சட்டப்பேரவையில் ஆர் பி உதயகுமார் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டாராம். என்னங்க, கன்னியாகுமரியிலிருந்து தென்காசி வழியாக கோயம்புத்தூர் வழியாக கனிம வளங்களை பொறுத்த வரைக்கும் கேரளாவுக்கு போய் சேருதுங்க வண்டி வண்டியா டன்னு டன்னா, அதை தடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சட்டப்பேரவையில் கேட்டாராம் ஆர்பி உதயகுமார். அதுக்கு துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் எங்கெங்க போகுது, எல்லாமே பர்மிட்டுடன் தான் போகுது அப்படின்னு பதில் சொல்ல வேண்டியவர் அதிமுக ஆட்சியில் போகவே இல்லையா, அப்போல்லாம் கண்ணு தெரியல, திமுக ஆட்சியில் போகிறது மட்டும்தானே கண்ணு தெரியுது அப்படின்னு சொன்னாராம். அதனால் தப்பை துரைமுருகனே ஒத்துக்கின மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு வந்து பெரும் விவாதத்தை கிளப்பிச்சான். ரெண்டாவது, சாமானிய மக்களும் பாதிப்படைகின்ற அளவுக்கு எம் சாண்டு, மணல், ஜல்லி, சிமெண்ட் விலையானது விண்ண தொடுதான். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம துரைமுருகன் அவர்களால் முடியவே இல்லையாம். கடைசியில் ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டாராம் நம்ம துரைமுருகன். இனிமே எம் சாண்டு போன்ற கனிம வளத்துக்கு வந்து டன்னு மீது ஆயிரம் ரூபாய் குறைக்கப்படும் அப்படின்னாராம். ஆனால் ஜல்லி மீதும் குறையிலையா, எம் சாண்டு மீதும் விலை குறையிலையா, கம்பிகள் மீதும் எதன் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா விலை குறையவே இல்லையா. நடைமுறைக்கு சாத்தியமில்லாத விஷயத்தை வாக்குறுதியாக கொடுத்துட்டு மக்கள் கொதிப்பில் இருக்கிறாங்களாம். அதையெல்லாம் தாண்டி துரைமுருகன் அவர்கள் கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறையை வைத்து நிறைய சம்பாதிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு, வழக்குகள் இருக்கிறது. ஸோ அந்த துறைக்கு அமைச்சராக இருந்து கடைசி நேரத்தில் பாஜகவுடைய சித்து வேலை காரணமாக சிறைக்கு போனார்னா கட்சிக்கு பெரும் பிரச்சனை. ஆறு மாதத்துக்குள்ளாக துரைமுருகன் மீது இருக்கக்கூடிய வழக்கை விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றமானது உத்தரவிட்டிருக்குதான். சரி, எந்த தருணத்தில் துரைமுருகனுக்கு எதற்காக அமைச்சர் பதவி, அதெல்லாம் மாற்றுங்க ஐயா, சட்டத்துறையை கொடுப்போம் அப்படின்னு சட்டத்துறை கொடுத்துட்டாங்களாம். ஏன்னா கனிம வளமாக இருந்தாலும் சரி, அதோட சுரங்கத்துறையாக இருந்தாலும் சரி, நீர்வளத்துறையினுடைய முதன்மை செயலாளர் அமலாக்கத்துறையானது அலசோ அலசோன்னு அலசிச்சு. ஸோ திமுகவுக்கு கெட்ட பேரை உண்டாக்குறதுல துரைமுருகன் அவர்களே முதலிடத்தில் இருக்கிறாராம். அதெல்லாம் தாண்டி சர்ச்சையாக பேசக்கூடியவராக சமீப காலமாக மாறிட்டாராம்.
அவர் பேசின மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான விஷயமானது வைரலாச்சாம். ஸோ இவையெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகன் மீது கண் சிவப்பதற்கான காரணமாக அமைந்து போச்சாம். அதனால் பதவியை பறித்து ரகுபதி கிட்ட கொடுத்துட்டாங்களாம். ஸோ ரகுபதியை பொறுத்த வரைக்கும் எப்படியா இருந்தாலும் வருகின்ற தேர்தலில் பத்து தொகுதி நான் பார்த்துக்கிறேன். எப்படி நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் கரூர் மாவட்டம் முழுவதும் பார்த்துக்கிறேன், கோயம்புத்தூரை முழுவதும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உறுதியளித்தாரோ, அதே மாதிரி இப்போ ரகுபதி அவர்கள் புதுக்கோட்டை முழுவதுமே வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லுவார். ஆனால் துரைமுருகன் அப்படிலாம் கிடையாது. ஸோ அவருடைய கனிம வளத்துறையில் ஏகப்பட்ட புகார்கள் இருக்கிறது, சர்ச்சையாக பேசுகின்றார். அது இல்லாமல் தலைமைக்கு விசுவாசமாக கிடையாது. யாருக்கு பதவி கொடுத்தாலும் சரி எனக்கு எங்கே பதவி அப்படின்னு வெளிப்படையாக கேட்க ஆரம்பிச்சிட்டாராம். ரெண்டாவது, கட்சியில் நான் எப்படி தெரியுமா உழைச்சேன், எனக்கு பின்னாடி எத்தனை பேர் வந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பல பேரை வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்கள் மதிக்காத தனமாக பேசிக்கொண்டு இருக்கின்றாராம். அதே மாதிரி பிற கட்சியிலிருந்து இந்த கட்சிக்கு வந்தவன்லாம், அந்த வார்த்தையை நம்ம சொல்லாமா, விபச்சாரத்துடன் ஒப்பிட்டு பேசினாராம். அதனால் நம்முடைய துரைமுருகன் அவர்களுக்கு இந்த பதவி தேவையில்லை, போதும், வயசாகி போச்சு, இருக்கிற வரைக்கும் சம்பாரிச்சுக்கிட்டு அடுத்த தேர்தலில் வாய்ப்பு இல்லை, ஓய்வெடுங்கன்னு சொல்லிட்டு கட்சி பதவியோடு நிறுத்திக்கலாம் அப்படின்றதுக்காக தான் துரைமுருகன் கிட்ட இருக்கக்கூடிய அமைச்சர் பதவியை பறித்து ரகுபதி கிட்ட கொடுத்தாங்களாம். துரைமுருகனுக்கு தெரியாத ஒரு விஷயம், திமுக தலைமை மீது விமர்சனம் வச்சா கட்சியிலையும் இருக்க முடியாது, வெளியில் கருத்துரிமை பேசிக்கிட்டும் இருக்க முடியாது. ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராகவே ஊமை குத்தா குத்தனா. அதனால் இன்னைக்கு அவருடைய பதவி பறிக்கப்பட்டிருப்பதாக சமூக வலைத்தளத்தில் சொல்லியிருக்கிறாங்க. எது உண்மைன்னு தெரியல, பொறுத்து பார்க்கலாம். இந்த பதவி பறிக்கப்பட்டதுக்கு துரைமுருகன் அவர்கள் எதிர்வினை ஆற்றுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக அவர் எதிர்வினை ஆற்ற மாட்டார். கலைஞர் குடும்பத்துக்காக என் உயிரையே கொடுப்பேன், அட உதயநிதி என்ன இன்ப நிதி வந்தால் கூட அவருடைய அமைச்சரவையில் பணியாற்றி விட்டு செல்வேன் என்று முதல் திமுகவுடைய கொத்தடிமையாக இருக்கக்கூடியவர் தான் துரைமுருகன். அவர் எங்கெங்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை உடைக்க போகிறாரு, அவரால் எங்கெங்கே திமுகவில் பிரளயம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்களா? அதுவும் உண்மைதான். ஆனால் திமுக தோத்தா நான் சொன்னதெல்லாம் நிஜமாகும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நன்றி நண்பர்கள்.